இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பாண்டியன் ஸ்டோர்ஸ் தமிழிலேயே உருவாக்கப்பட்ட பல மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்ட ஒரு serial. கதையில் ஒரே பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு. அதுலேயும் இந்த வாரம் ஒரு பெரிய பிரச்சனை வெடிக்க போகுது. மயில் பற்றி சரவணனுக்கு அவங்களோட படிப்பு, வயசு, அவங்களோட அப்பா திருடின பணம்னு மூணு உண்மைகள் தெரிய வந்திருக்கு. இந்த உண்மையை வீட்டில் சொல்ல பெரிய பிரச்சனை வெடிக்குது. அந்த எபிசோட் இன்னும் வரல. இன்னொரு பக்கம் செந்தில் மீனா தனி குடுத்தனம் போயிட்டு சாப்பாடு, வீட்டு வேலைகளுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இந்த சீரியல்ல எல்லாருக்கும் பிடித்தமான பழனி கதாபாத்திரத்துல நடிக்கிறவர் தான் ராஜ்குமார். இவர் இப்போ கோமதி பாண்டியன் வீட்டில இருந்து தன்னோட அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டாரு. தனியாவும் கடை திறந்துட்டாரு. தற்பொழுது ராஜ்குமார் தன்னோட மனைவி, மகள், மகன் கூட எடுத்துக்கிட்ட அழகான புகைப்படம் இப்போ வைரல் ஆகிட்டு வருது. இவங்களை பார்த்த ரசிகர்கள் இவர் தான் பழனியோட மனைவியா அப்படின்னு கேட்டுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.